எதிர்காலத்தில் மனிதர்களுக்கு முடி உள்ளிட்ட சில உடல் பாகங்கள் இல்லாமல் போக வாய்ப்பிருப்பதாக ஆய்வாளர்கள் கூறியுள்ளனர். இது குறித்து விரிவாக பார்க்கலாம் இந்த தொகுப்பில். உணவு முறை, தொழில்நுட்பம் மற்றும் சூழலில் ஏற்படும் மாற்றங்கள் காரணமாக மனித உடலில் பரிணாம மாற்றங்கள் ஏற்படக்கூடும் என ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். நவீன வசதிகள், குறைக்கப்பட்ட உடல் செயல்பாடு மற்றும் மருத்துவ முன்னேற்றங்கள் இந்த பரிணாம மாற்றங்களுக்கு முக்கிய பங்கு வகிக்கின்றன. அதன்படி உடலில் உள்ள சில உறுப்புகளுக்கு வேலையில்லாமல் போவதாக ஆய்வில் தெரிய வந்துள்ளது. அதன்படி வருங்கால சந்ததியினருக்கு உடலில் முடி இருக்காது என கூறப்படுகிறது. தற்போது நம்மை சுற்றியிருக்கும் பலரும் தலையில் முடி கொட்டும் பிரச்சனையை எதிர்கொண்டு வருகிறார்கள். மேலும் குளிர் மற்றும் பாதுகாப்புக்கு அத்தியாவசியமாக கருதப்பட்ட உடல் முடிகளும் மெதுவாக மறைந்து வருகின்றன. பெரும்பாலானோர் உடலில் உள்ள முடிகளை லேசர் ஷேவிங் என செய்து நீக்கி வருகின்றனர். இதே விகிதத்தில் முடிகளை நாம் இழந்தால் சுமார் இருபதாயிரம் ஆண்டுகளில் நாம் உடலில் முடிகளை முழுமையாக இழந்து விடுவோம் என்று குறிப்பிடுகின்றனர். அதாவது வரும் காலத்தில் பிறக்கும் மனிதர்களின் உடலில் முடிகள் எதுவும் இருக்காதாம். மிருதுவான சருமம் மட்டும் இருப்பதாக ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். இரண்டாவதாக இல்லாமல் போவது விஸ்டம் டூத் எனப்படும் கடைவாய்ப்பல். முன்பு கிட்டத்தட்ட அனைவருக்கும் இந்த விஸ்டம் டூத் இருந்தது. ஆனால் இப்போது அதன் எண்ணிக்கை தொடர்ந்து குறைந்து வருகிறது. தற்போது பிறக்கும் குழந்தைகளில் முப்பத்தைந்து சதவீதம் பேருக்கு இந்த விஸ்டம் டூத் இருப்பதில்லை. நமது உணவு பழக்கத்தில் ஏற்பட்ட மாற்றங்களால் நமது தாடைகள் சிறிதாகி வருகின்றன. இதனால் பத்தாயிரம் முதல் இருபதாயிரம் ஆண்டுகளுக்குள் விஸ்டம் டூத் முழுமையாக மறைந்துவிடும் என்று ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். மூன்றாவதாக அப்பண்டிக்ஸ் எனப்படும் குடல்வால் பகுதியும் வேகமாக மாறி வருகிறது. இது ஒரு காலத்தில் செரிமானத்திற்கு உதவியாக இருந்தாலும் கூட இப்போது அது நமது உடலில் எந்த விதத்திலும் தேவைப்படுவதில்லை. ஆண்டுக்கு ஒரு கோடி பேர் இதை அறுவை சிகிச்சை மூலம் அகற்றி வருகிறார்களாம். நான்காவதாக காக்ஸ்போன் என்று சொல்லப்படும் வால் எலும்புகள். இவை கடந்த காலங்களில் உடலின் சமநிலைக்கு உதவி உள்ளன. இந்த எலும்புகள் அடுத்த பத்தாயிரம் ஆண்டுகளுக்குள் முதுகெலும்புடன் இணைந்து விடலாம் என்று கூறப்படுகிறது. மேலும் கால் விரல்களின் அளவும் தொடர்ந்து சுருங்கி வருகிறது. ஆண் மார்பகங்களிலும் அடுத்த ஒரு லட்சம் ஆண்டுகளில் மாற்றம் இருக்கும் என்கின்றனர். இதுபோக உடலின் சிறிய தனித்துவமான அம்சங்களும் மெல்ல மறைந்து வருகின்றன. சுமார் பத்து சதவீதம் மக்களின் காதில் காணப்படும் டார்வின் புள்ளி, அதாவது காதிலுள்ள ஒரு சிறிய மடிப்பு எதிர்காலத்தில் மறைந்து விடுமாம். அதைப்போல முன்பு மரம் ஏற பயன்பட்ட கையில் இருக்கும் பால்மரிஸ் லாங்கஸ் தசை வேகமாக மறைந்து வருகிறதாம். தற்போது இந்தியர்களில் அறுபத்தைந்து சதவீதம் பேருக்கு இந்த தசை இல்லை. உலக அளவில் பதினைந்து சதவீதம் பேருக்கு இந்த தசை இல்லாததால் இதுவும் விரைவில் மறைந்துவிடும் என்று சொல்லப்படுகிறது. உடலில் ஏன் இவ்வளவு மாற்றம் என யோசித்தால் அதற்கு முக்கிய காரணம் பரிணாம வளர்ச்சிதான். மனிதர்கள் உள்ளிட்ட ஒவ்வொரு உயிரினமும் உருவான நாள் முதலே இந்த பரிணாம வளர்ச்சி நடந்து கொண்டே இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது.